அன்பு உறவுகளே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் எந்த சோசியல் மீடியாவை எடுத்தாலும் ஒரு ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ என்னென்னா, ஜித்தாவிலிருந்து ஓடாத ஃப்ளைட்டை பை ரோடு வழியாக ரியாத்துக்கு கொண்டு போகிறாங்க. அது அதனுடைய வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு எவ்வளோ செலவு, இந்த ஃப்ளைட்டினுடைய கெப்பாசிட்டி என்ன, இதுக்கு எத்தனை பேர் உழைச்சிருக்காங்க, ஜித்தாவிலிருந்து ரியாத்துக்கு ஏன் கொண்டு போகிறாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. வாங்க இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது இல்லாமல் இது யா எந்த கம்பெனி, இதை எப்படி ப்ராசஸாக கொண்டு போகிறாங்க, இது எல்லாத்தையும் நான் ஒன் பை ஒன்னாக வீடியோவில் விஷுவலாகவே காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முறையாக பை ரோடு வழியாக மூன்று flight Boeing triple seven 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 அப்படிங்கிற ஒரு ஃப்ளைட்டை, அதுவும் மூணு ஃப்ளைட்டு பதினஞ்சு வாகனங்களில், பதினஞ்சு கனரக வாகனங்களில், அதாவது ஏறத்தாழ நூறுக்கும் மேற்பட்ட டயர்கள் பொருத்தப்பட்ட பதினஞ்சு கனரக வாகனங்களில் ஃப்ளைட்டு தனியாக போகுது, ஃப்ளைட்டுடைய ரெக்கைகள் தனியாக போகுது. இது பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. வழியெடுக்க மக்கள் அதை வரவேற்கிறாங்க. அது ஒரு இது ஒரு ஆச்சரியம் தானே. இது உலகத்தில் நடக்காத ஒரு விஷயம் நடக்குது, அதுவும் சவுதி அரேபியாவில் நடக்குதுங்கிறப்ப இந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக போச்சு. அது ரோட்டில் வந்து மக்கள் பார்க்கவும் இதை கொண்டாடவும் ஒரு பெரிய ஒரு அங்கே கொண்டு போகிறதுக்கு பிரச்சனை இல்லை, இது இது ஒரு செலிப்ரேஷனுக்காக தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் இது கொண்டு போகலே ஒரு செலிப்ரேஷனாகவே மக்கள் மாற்றிட்டாங்க. ஒன்று, இந்த இந்த ஃப்ளைட்டை வந்து எதுக்காக கொண்டு போகிறாங்கன்னா, ரியாத்தில் பாலிவுட் அப்படிங்கிற ஒரு என்டர்டெயின்மெண்ட் சிட்டி உருவாக்குறாங்க. அந்த சிட்டியை என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் மேலும் என்டர்டெயின் பண்ணுற விதமாக இந்த மூணு ஃப்ளைட்டும் கொண்டு போகிறாங்க. இந்த மூணு ஃப்ளைட்டு கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் உலகத்தின் விலை உயர்ந்த ஐந்து கார்களையும் அந்த அந்த சிட்டியில் வைக்க போகிறாங்க. இது எப்போ நடக்குதுன்னா, ரியாத் சீசன் அடுத்த மாதம் துவங்குது. இன்னும் டேட் அறிவிக்கலை, அடுத்த மாதம் துவங்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த செலிப்ரேஷனுக்காக போய்கிட்டு இருக்கு. இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனை யார் எடுத்திருக்காங்கன்னா, அதாவது மஸ்தோவி அப்படிங்கிற கம்பெனி தான் இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனை எடுத்திருக்காங்க. அதை இங்கேருந்து ஜித்தாவிலிருந்து பை ரோடு வழியாக கொண்டு போகிறதுக்கு எடுத்திருக்காங்க. இதை யார் முன்னின்று நடத்துகிறான்னா அவர் பேர் ஹஜ்ஜாஜ் அல் ஜஹரானி. அவர் பேசுகிறத இப்போ கேட்பீங்க நீங்கள்.
للمعلومية، حسب كلام مهندسين الخطوط السعودية، لأول مرة في العالم تنقل طائرات الأرباص البوينغ سبعمئة وسبعة وسبعين بهذا الشكل.
بدون تفكيك. ما شاء الله.
دائما تجزأ ثلاث أجزاء، لكن ككاملة كذا أول مرة تصير.
إنجاز كبير، إنجاز كبير.
هذا إنجاز يحسب للسعودي.
இவர் தான் இது அனைத்துக்கும் பொறுப்புதாரி. எது ஏற்றுறதுலேருந்து அங்கே கொண்டு இறக்குற வரையும் அனைத்துக்கும் பொறுப்புதாரி இவர் தான். இது வந்து உலகத்திலேயே முதல் முறையாக ரோடு வழியாக Boeing seven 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 flight அதிக தூரம் கொண்டு போகிறது உலகத்தில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதெல்லாம் அவர் சொன்னது. இதுக்கு வந்து மொத்த செலவு எவ்வளோ ஆகும் அப்படின்னு நான் கடைசியாக சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வண்டியில் போய்கிட்டு இருக்கிற ரோட்டில் ஒரு மணி நேரத்துக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் தான் இந்த வாகனங்கள்லாம் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினோரு ட்ரெய்லரில் மூணு ட்ரெய்லரில் மூணு ஃப்ளைட்டுகள், அடுத்து ஆறு ட்ரெய்லரில் ஆறு ஃப்ளைட்டினுடைய இறக்கைகள், அதுக்கு அடுத்து உள்ள ட்ரெய்லரில் ஃப்ளைட்டில் உள்ள பின் ரெக்கை இருக்குல்ல, தூக்கிட்டு இருக்குல்ல அது, இதெல்லாம் ஏற்றிக்கிட்டு வண்டி அணிவகுத்து போகையில் கண்கொள்ளா காட்சி தான். அதே உங்களுக்கு விஷுவல் நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்க. இந்த விமானத்தை பற்றி நம்ம சொல்லணும்ல, எல்லாருக்குமே தெரியும், வானத்தில் பார்ப்போம், அது ஒரு சின்ன விமானமாக தெரியும். ஆனால் போயிங் ட்ரிபிள் செவனுங்கிறது மிகப்பெரிய விமானம். அந்த விமானத்தை பற்றி சொல்லணும்ல, ஓகேயா? விமானத்தில் வந்து போயிங் ட்ரிபிள் செவனில் நானூறு இருக்கைகள் இருக்குமா, நானூறு பேர் அமரக்கூடிய இருக்கைகள் இருக்குமா. இந்த விமானத்தோட நீளம் எவ்வளோனா ஏறத்தாழ அறுபத்தி நாலு புள்ளி எட்டு மீட்ரு. அறுபத்தி நாலு புள்ளி எட்டு மீட்டருனா இருநூத்தி பதிமூன்று அடி. இருநூத்தி பதிமூணு அடி விமானத்தை ஒரு ட்ரெய்லரில் உட்கார வைக்கணும். பெரிய ரிஸ்க் ரிஸ்கான வேலை. அதே சமயத்தில் இதை செஞ்சுட்டா சாதனையான வேலை. அது மாதிரி இறக்கை இருக்குல்ல, இறக்கை ஒரு சைடு இறக்கை, இரண்டு சைடு இறக்கை, இரண்டையும் சேர்த்து அறுபத்தி மூணு மீட்ரு, அறுபத்தி மூணு மீட்ரு ஏறத்தாழ இருநூத்தி ஒன்பது அடி. இங்கிட்டு உள்ள ரெக்கை தனியாக, இங்கிட்டு உள்ள ரெக்கை ரெண்டையும் சேர்த்து நான் சொல்கிறேன், இருநூத்தி ஒன்பது அடி. ஒவ்வொரு ரெக்கையும் செப்பரேட் செப்பரேட்டாக வச்சு மாஷால்லா அதை கொண்டு போகையில் மக்கள் வரவேற்று அதை ஒரு வேடிக்கையாக பார்க்குறது பெரிய விஷயமா இருக்குது. இன்னொன்று என்னென்னா, ஜித்தாவிலிருந்து ரியாத்துக்கு பை ரோட்டில் எத்தனை காலம் ஆகும்னா பதினாலு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக போகையில் ஒரு நாள் தான், அதாவது பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரத்தில் போயிடுவாங்க ட்ரெய்லரு. பட்டு இது பதினேழு மணி நேரம் தான் பர் ஹவருக்கு ஓட்டணும் அப்படிங்கிறனால ரெண்டு வாரம் கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஜித்தாவிலேருந்து ரியாத்துக்கு போகையில் ஏகப்பட்ட சிக்னலு, ஏகப்பட்ட பாலம், ஏகப்பட்ட ரவுண்டா போர்டு, இதெல்லாம் கிராஸ் பண்ணி போகிறது எப்படி சாத்தியம்னு பாருங்க. ஆனால் ஒவ்வொன்றையா நான் வீடியோவில் காட்டுறேன், அதையும் நீங்கள் பாருங்க.
Level driver talent. இதில் டிரைவர் டிரைவர்களுடைய டேலண்ட்டு வேற லெவல், வேற லெவல் மாஷா அல்லா. இதை பற்றிய இப்போதைக்கு தகவல் தான். இன்னும் ரியாத்துக்கு சென்று அடையலை. பல கிராமங்கள், பல சிறுநகரங்கள் இதெல்லாம் கடந்து ரியாத்துக்கு வண்டி போய்கிட்டு இருக்கு. போகிற வழியில மாஷா அல்லா மக்கள் வேற வேற லெவல் கூட்டம் காட்டுறாங்க இதை கண்டு ரசிக்கிறதுக்காக. இதனுடைய ரியாத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, இதை போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பட் இதனுடைய தகவல் இது வரையும் தான். மேலும் தகவல் வரையில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இதனுடைய வே கடைசி வரையும் எவ்வளோ விலைன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறீங்களா? ஏறத்தாழ சவுதி ரியாலுக்கு பன்னிரெண்டு லட்சம் ரியால், அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு மட்டும், Jeddah to Riyadh க்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு மட்டும் பனிரெண்டு லட்சம் ரியால் இதனுடைய மதிப்பு. ஃபிளைட்டினுடைய மதிப்பு இல்லை, இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனுடைய மதிப்பு மட்டும். இதுக்கு ஒரு பெரிய டீமே உழைச்சிருக்கு. அந்த டீமையும் காட்டுறேன் பாருங்க இப்போ வீடியோவில்.
أصحاب وحبايب منذ الصغر حقيقة. الله يسهل طريقكم إن شاء الله.
இதை நான் சும்மாலாம் ஓரலாக சொல்லலை, ஆதாரப்பூர்வமாக சில வீடியோவின் தகவலின் அடிப்படையிலையும் சவுதி அரேபியா அதிகாரப்பூர்வ வெப்சைட்டின் அடிப்படையில தான் இதை அனைத்தும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சவுதியில் உள்ள மேலும் நிறைய விஷயங்கள் நடக்கிற விஷயங்களை மக்களோட, உங்களோட, என் உறவுகளோட, நான் என் தமிழ் உறவுகளோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நான் விரும்புகிறேன். மேலும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்த என்னுடைய தமிழ் உறவுகளுக்கும் மற்ற கேரளா உறவுகளுக்கும் ஹேட்ஸ் ஆஃப், ஹேட்ஸ் ஆஃப், மிக்க மகிழ்ச்சி. நம்ம வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், நிறைய பல்சுவை தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, பாய் பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.